காரைக்காலில் மழலையர்களின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. மேலும் இது குறித்து விவரிக்கிறார் ஆகாஷ்வாணி புதுச்சேரி முதன்மை அலைவரிசை அறிவிப்பாளர் திருமதி வித்யா.
காரைக்காலில் மழலையர்களின் பட்டமளிப்பு விழாவில் டாக்டர் LSP சோழசிங்கராயர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளித்து வாழ்த்து தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டம் பூவம் பகுதியில் இயங்கி வரும் DMI புனித சூசையப்பர் குளோபல் பள்ளியில் 5ஆம் ஆண்டாக பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. 26.3.2025 காலை 10 மணியளவில் UKG மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழாவில் அந்நிறுவனத்தின் நிறுவனர் அருள்முனைவர் JE Arulraj அடிகளார் அவர்களின் ஆசியோடும் பள்ளியின் நிர்வாகி அருட்சகோதரி மேரி ஷைபி முன்னிலையிலும் நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட பெற்றோர் சங்க தலைவரும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி புதுவை மாநில வைஸ் சேர்மனுமாகிய டாக்டர் LSP சோழசிங்கராயர் அவர்களும், பெற்றோர்களின் சார்பில் அழைப்பாளராக அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் திரு சி சிவத்தாண்டவம் அவர்களும், ஆசிரியர்களின் பொறுப்பாளர் திருமதி அல்பின் ஆகியோரும் கலந்து கொண்டனர். பட்டம் பெற்ற மாணவ மாணவிகள் தங்களுடைய எதிர்கால லட்சியம் மருத்துவராகவும், கலெக்டராகவும், போலீஸ் அதிகாரியாகவும், இராணுவ அதிகாரிகளாகவும், ஆசிரியர்களாகவும் ஆவோம் என்று பெற்றோரோடு இணைந்து உறுதியெடுத்தார்கள்.
ஆனால் இதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. பலர் இங்கே வந்தபொழுது உங்கள் குழந்தைகளை முத்தம் கொடுத்து உங்களுடைய உற்சாகத்தையும் உங்களுடைய அன்பையும் அவரோடு பகிர்ந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம். என்னவென்று கேட்டிருக்கிறேன்னா, என்ன மாதம் தெரியுமா? ஏன் இந்த மாதம் ஒரு சிறப்புமிக்க மாதம் தெரியுமா? சூப்பர். இந்த மாதம் ஒரு மகளிர், ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னா மகளிர் தான். ஒரு ஆண் சிறப்பாக இருந்தால் உங்க பின்னால் இருந்து சிறப்பாக இருக்கின்ற மகளிர் தினம். அந்த மகளிர் தின வாழ்த்துக்களை உங்கள் நேரத்திலே, மகளிர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த அருமையான பள்ளியை தன்னுடைய உடல்நிலை சரியில்லாவிட்டாலும் கூட, விபத்து ஏற்பட்டாலும் கூட, இதை தொடர்ந்து செம்மையாக பல்வேறு சாதனைகளை செய்து, பல்வேறு அந்த அறிவியல் எக்ஸிபிஷன், ரோட் ஷோ, இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 26 பார்த்தீங்கன்னா குடியரசு தின விழாவில் அரசு நடத்திய அந்த விழாவில் உங்கள் பள்ளி ஒரு சிறந்த இடத்தை பெற்று கலை நிகழ்ச்சியில வெற்றி பெற்றது. அதற்காக இந்த நேரத்தை வாழ்த்துகின்றேன். அவர்களை கௌரவிக்கணும். அவங்களை வாழ்த்தினாலே உங்களை நான் வாழ்த்துற மாதிரி எடுத்தோம். அவர்களுக்கு உங்களின் சார்பாக ஆசிரியர்களை பற்றி நம்முடைய திரு சிவானந்தன் ஹெட்மாஸ்டர் அவர்கள் சிறப்பாக பேசிட்டாங்க. ஆசிரியர்கள் யாரும் இல்லை, ஆனால் அதற்கு இன்சார்ஜ் இருக்கிறது அல்பீன் அவர்கள் இறங்கி அல்லது இவர்கள் பட்டம் பெற்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒரு பிள்ளைங்க வந்து தன்னுடைய ஆம்பிஷன் என்னன்னு சொல்லிட்டு போட்டாங்க. நான் போடுகின்ற பொழுது பார்த்தால் மேக்சிமம் ஆஃப் the student போட்டது police, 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 police. So எதிர்காலத்தில் ஒரு 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த டிஎம்ஏ பள்ளிகளிலும் கல்லூரிகளும் பல இடங்களும் தமிழகம் முழுவதும் வியாபித்திருக்கு, எங்க பார்த்தாலும் இருக்கு. அதனால பல ஐபிஎஸ் வருகின்ற காரணத்தால இந்த பள்ளிக்கு பாதுகாப்பு பத்தி கவலையே இல்லை என்ற நிலையை நான் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இங்கே வந்த ஒரு மாணவி ருத்ரா என்று நினைக்கிறேன், சாய் ருத்ரா, நான் பாக்ஸராக வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்னொருத்தவங்க வந்து பியூட்டிஷியன் வருவேன் என்று சொல்லியிருக்காங்க. அதனால எதிர்காலத்துல இந்த மாதிரி ஆண்டு விழா நடக்கின்ற பொழுது நம்முடைய ஆசிரியர்களுக்கு பியூட்டிஷியன் தேவையில்லை. இவர்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு ஒரு பியூட்டிஷியன் பண்ணி தருகிற வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு பலர் டாக்டரா ராணுவ வீரர்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு பிள்ளை ஃபர்ஸ்ட் தொடங்கினா அவந்திகா, அவதான் தொடங்கி வைத்தா, நான் வந்து ஆசிரியர்கள் என்று சொல்லி. டாக்டர், மிலிட்டரி மேன், போலீஸ் ஆபீசர் எல்லாமே ஆகலாம். ஆனா அத்தனை பேரையும் ஆக்குகின்ற ஒரு பொறுப்பு என்று சொன்னால் ஆசிரியர் பணி. அந்த உன்னத பணி, நோபல் ப்ரொஃபஷன் என்று சொன்னால் ஆசிரியர் பணி. அந்த பணியை முதல் முதல்ல தொடங்குகின்ற அவந்திகா அவர்களுக்கு இந்த நேரத்தில் அதன் பிறகு தொடர்ந்து 4-5 குழந்தைகள் சொன்னார்கள். அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, ஒரு நாள் ஒரு வீட்டில் வந்து அவர் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் வந்து உட்கார்றாரு. ஒய்ஃப் வந்து உடனே காஃபி கொடுக்குறாங்க. காஃபியை குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது பையன் வந்து ஒரு மார்க் ஷீட் வச்சிருக்கான். அவர் வாங்கி பார்க்குறாரு. பார்த்தோன்னே தமிழ்ல 18, இங்கிலீஷ்ல 20, மேக்ஸ்ல 25, சயின்ஸ்ல 24, சோசியல் சயின்ஸ்ல 19 இருக்கு. உடனே கடுப்பாயி அவனை திட்டாரு, உருப்படியா நீ நான் டிவியையும் மொபைலையும் நோண்டி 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 நீ வந்து வீணா போயிட்டு இருக்கேன்னு. உடனே அவங்க அம்மா ஒய்ஃப் சொல்றாங்க, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க, நீ தாண்டி அவனை வீணாக்குற, அவனை வீணாக்குறதே நீ தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திருப்பி சொல்றாங்க, இந்தாங்க வந்து அப்படின்னு சொல்லும்போது, சும்மா இரு, என் வீட்டுல யாராவது நம்ம குடும்பத்துல இப்படிப்பட்ட மார்க் யாராவது எடுத்துருக்காங்களா, நீ தான் அவனை வந்து கெடுத்து கெடுத்து அவனுக்கு செல்லம் கொடுத்து வீணாக்குற அப்படின்னு சொல்றாங்க. பையனை கூப்பிட்டு, நீ உருப்படியா ஏன் விளையாண்டுக்கிட்டே பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ற. அப்பா கொஞ்சம் நீ போய் சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்றாரு. இல்ல அப்பா ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு பையன் சொல்றான், அப்பா இன்னைக்கு கபோர்டை நான் வந்து சுத்தம் பண்ணும்போது ஒரு மார்க் ஷீட் கிடைச்சிச்சு, கொஞ்சம் பாருங்கன்னு சொல்றாங்க. வாங்கி பார்த்தா அது அந்த அப்பாவோட மார்க் ஷீட்.
ஆகவே பெற்றோர்களே, குழந்தைகளை சிறப்பாக பேணுங்கள். இந்த நேரத்தில் இன்னொரு செய்தி உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொருட்களை விரும்பாதீர்கள், குழந்தைகளை அன்பு செய்யுங்கள். ஏனென்று கேட்டால், நடுத்தர குடும்பத்தில் ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னா, ஒரு கார் வாங்குறார். காரை வாங்கி வீட்டில் வச்சு, என்ன புதுசாக கார் வாங்கினாலும் என்ன செய்வாங்க? எல்லாரும் டெய்லி தொடப்பாங்க, டெய்லி தொடப்பாங்க இல்லையா? அதே மாதிரி அவரும் என்ன செய்ய, டெய்லி துடைக்கிறாரு. கூட இந்த பையன் யூகேஜி படிக்கிற பையனும் சேர்ந்து என்ன செய்யறான், அந்த காரை வந்து தொடச்சிக்கிட்டே இருக்கான். துடைக்கும் போது என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, அங்க இருந்த ஒரு அந்த ஸ்பேனர்லாம் இருக்குமே, அதை எடுத்து அந்த கார்ல கிறுக்கிடுறான். இவரு டெய்லி காரை தொடச்சிட்டு பல பலன்னு இருக்கிற காரை போய் கிறுக்குனா என்ன ஆகும்? பட்டாங்க செய்யற அங்க இருந்த அந்த ஸ்பேனரை பிடிக்கிட்டு கையில் அடிச்சிடாரு. அந்த கை அவனுக்கு உடைஞ்சிருது. ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறாங்க. இந்த கை சரியாகும்னு சொன்னா 6 மாசம் ஆகும், பத்திரமா பாத்துங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவர் ரொம்ப நொந்து போய் என்னடா அப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து அந்த காரை வந்து பாக்குறாரு. என்னதான் அப்படி பையன் கிறுக்குறான்னு சொல்லிட்டு சரி பண்ணுன்னு சொல்லி பார்த்தா, அதில் அவன் கிறுக்கி இருக்கிற வார்த்தைகள் I love dad அப்படின்னு. ஸோ பொருட்களை விரும்புங்கள், குழந்தைகளை நேசிங்கள் என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் சொல்லிக்கொண்டு, இந்த பள்ளி ஒரு அருமையான பள்ளி. கிட்டத்தட்ட ஒரு பல விஷயங்கள், ஏன்னா இவங்க வந்து எப்படின்னா படம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, எந்த படம் சூப்பரா இருக்கு, எந்த படம் மெகா ஃபிலிம் யார் எடுப்பா, டைரக்டர் சங்கர் ஃபிலிம் மாதிரி இவங்க. எந்த நிகழ்வு நடத்தினாலும் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னர் நான் வந்து ஆனுவல் டே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு கிடைச்சது. அந்த இதுல ஒரு மெகா தியேட்டர் வச்சு அந்த விழாவை சிறப்பாக நடத்தினார்கள். எந்த விழாக்கள் நடத்தினாலும், கடந்த வாரம் கூட ஒரு ஆனுவல் டே சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள், ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடத்தியிருக்கிறார்கள், கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார்கள், பொங்கல் விழாவை நடத்தியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிற இந்த பள்ளியிலே உங்கள் குழந்தைகள் படிக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அனைவரும் பெருமைக்குரியவர்கள், வாழ்த்துக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தொடர்ந்து இந்த பள்ளிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாருங்கள். இந்த பள்ளியில ஏதாவது செய்தினா அவர்களிடம் சொல்லுங்கள்.